இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க குட்டீஸ்க்கு பிடிச்ச ஒரு டிஃபரெண்டான ஃபுட் தான் சமைச்சு எடுத்து வச்சிருக்கோம். Chicken pasta, chicken chilli, chicken கறி தோசை, Chicken sixty five எல்லாமே இருக்கு.
எல்லாமே
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
Three,
two, one,
start. Fifty fifty dosa.
Dosa நல்லா ஊறிடுச்சு போலப்பா.
இது நல்லா ஊறிடுச்சு. ஐயோ, இன்னும் ஒரு வாய் கூட
எப்படி எப்படி இருக்கு?
தோசை நல்லா ஊறிடுது. சூப்பரா
சூப்பர்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
pasta
தோசை ஒதுக்கி வச்சுட்டாங்க பாருங்க.
குழம்பு குழம்பு ஊத்தி கொஞ்சமா கொஞ்சமா.
நம்ம pasta க்கு சிக்கன் குழம்பு ஊத்திக்கலாம்.
என்னது இது?
வாவ், CHICKEN PASTA செம்மையா இருக்குது.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
CHICKEN PASTA எடுக்கிறதுக்கு முழு முழு நழுவிக்கிட்டே போகுது.
எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் மனசு எப்படியோ அந்த மாதிரி தான் அவனுக்கு வாழ்க்கை அமையும்.
உள்ள போவாடுறோம் எல்லாம் இந்த ஃப்ரைங் ரோல் மாதிரி ரோல் ரோலா இருக்கு.
எது சூப்பரா இருக்கு? கறி சூப்பரா இருக்கா? என்ன சூப்பரா இருக்கு?
பேசாத பாப்பா, சாப்பிடு பாப்பா.
ஆனியன் சாப்பிட்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ன கிடக்கு முடக்கு சவுண்டு?
எலும்பு, ஆ எலும்பு கிடக்கு முழுங்குது. அல்ல வரமாட்டேங்குது. பொறுமையா சாப்பிடலாம், டைம் ஆகும். இது வள வளன்னு வலிக்கிட்டே போகுது.
எங்க வலிக்கிட்டு எங்க போகுது? எங்க தான் சொல்லுது?
வலி அல்ல வரமாட்டேங்குது, சோறு மாதிரி. இன்னும் சிக்கன் குழம்பு ஒரு கப்பு கொடுத்தீங்கன்னா ஊற்றி சாப்பிட சௌரியமா இருக்கும்.
It's my life.
என்னாச்சு?
மாட்டிச்சு.
இப்படி சாப்பிடுற சூப்பர் சூப்பர்னு சொல்ற தட்டுல அப்படியே இருக்குது.
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடலாம். சரி சாப்பிடலாம்.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்ன ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்ணுங்கப்பா. ஆஃப் பண்ணியாச்சு.
பதினொன்னா ரொம்ப டைம் எடுத்து
டைம் சாப்பிட்டுருக்காங்க.
என்னதான் நம்ம pasta, பீஸா, பர்கர் இதெல்லாம் சாப்பிட்டாலும் சாப்பாட்டுக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது. சாப்பாடு, சிக்கன் குழம்பு, தயிர், ரசம், மோர் மோர்னு எவ்வளோ வேணாலும் போட்டு அடிக்கலாம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் டீம் எவ்வளோ டைம்குள்ள சாப்பிட்றாங்கன்னு பார்த்துக்கலாம்.
A few moments later.
Three, two, one, start.
ஃபஸ்ட்டு குடிப்போம்.
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கா?
அப்ப சாப்பிடுமா?
சாப்பிடு. அது எல்லாம் உனக்கு தான். சாப்பிடு.
அப்பா சாப்பாடு இவ்வளவு போகும், இப்போ ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிடுறாரு.
ஆமா, சாப்பாடு.
ஆமா, சாஸ் ஊற்றிருக்காங்க, இனிப்பா இருக்குது.
உள்ள போனது வெளியே வருது.
கிரீன் சில்லி சாஸ் இருக்குங்களா? அப்புறம் உங்களுக்கு சாப்பிட முடியுமா?
கிரீன் சில்லி சாஸா?
ம்,
எடுத்து கொடுங்கண்ணு. இதுக்கு வந்து சில்லி சாஸ் இல்லை டொமேட்டோ சாஸ் இன்னும் கொஞ்சம் வச்சிருந்தா தொட்டு சாப்பிட நல்லா இருந்திருக்கும்.
என்னன்னா நமக்கு டொமேட்டோ சாஸும் பிடிக்காது, பாஸ்தாவும் பிடிக்காது, இந்த கேப்சிகம் ஐட்டம் கூட பிடிக்காது.
கேப்சிகம் சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்கப்பா.
நல்லா இருக்குது. எது பொறுமையாக வேலை நேரத்துக்கு ஓட வேண்டியது, அவ்வளோதான். என் பங்கு முடிஞ்சுச்சு.
அச்சோ, எதை விட்டா எதை வச்சாலும் காலி பண்ணிடுறாங்கப்பா.
உங்க பங்கு முடிஞ்சுதா?
அவ்வளோதான்.
ஐயோ, அஞ்சு நிமிஷத்துல முடிச்சு மாட்டேங்குதே.
ஒரு விஷயத்தை பார்த்தோம், இந்த குழம்பு ஊற்றி தான் வந்து யார் சாப்பிட முடியல, குழம்பு எடுக்கவே மாட்டோம்.
குழம்பு ஊற்றி தான் சாப்பிட முடியல. மெதுவா சாப்பிடுங்க கண்ணு.
இதுக்கே
நாங்களாம் நாங்களாம் தோத்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பொறுமையா சாப்பிட்டோம்.
இதுக்கு மேலே மெதுவாக சாப்பிட
எவ்வளோ பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
நாங்களும் போய் எவ்வளவு
ஐ, தாத்தா இன்னமும் ஒரே தோசை தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சும்மா இருக்கிற தங்க ஊதிக்க நீ சொல்லவா, ஒரு வேகமா சாப்பிடுறாருல.
சரி, மெதுவா சாப்பிடுங்கம்மா.
மெதுவா சாப்பிடுங்க அப்பா.
எங்களுக்கு தெரியும் எப்படி சாப்பிடணும்.
ம். இந்தாம்மா, இந்தாம்மா.
pasta வச்சு ஓ
அவரு அவரு அள்ளி சாப்பிடுறாரு.
ம், சாப்பிடு.
தட்டே மாத்துறீங்க.
அவரு சாப்பிடுறாரு, சாப்பிடுங்க.
யாரு நினைச்சீங்க எங்களை?
ஆ.
இங்கே தான் முடியாது போய் pasta வந்தாலும் பீஸா வந்தாலும் நமக்கு என்ன, ஏதோ திங்க வேண்டியது இருக்கிறது.
நீங்க சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கன்னா நாங்க திரும்ப வைப்போம்.
நான் எதுக்கும் வந்து
அஞ்சாத சிங்கங்கள் அப்படின்றீங்களா?
தோசை கூட போட்டுக்கிறியா?
ம்.
நான் அப்படியே கடைசிக்கு தோசையா?
பா பாஸ்தாக்கு தோசையை கடிச்சிக்கிற முதல் நீங்க தான்மா.
என்ன ஊட்டி விட்டா
இந்தாங்க, எடுத்துட்டு அப்படியே முடிச்சுக்குவோம்.
கம்மி கம்மி கம்மியா சாப்பிடுங்க.
வாயா ஒன்னா தாலியா இருக்கும்.
ம். ம்.
ஐயோ கட்டுங்க. எங்களுக்கு முடியல, டைம் ஃபாஸ்டா போகுது.
நீ என்ன நீச்சல் அடிக்கிறியா காலை வச்சு? பாப்பா இருக்கிற pasta ரெண்டு ரூபா கொட்டி விடலாம்.
ஏய் அப்பா,
இந்த குழம்பு தராதீங்க, இது தொட்டு தான் கேட்டாங்க.
ஆமா,
கேர்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம இருக்கணும்.
அவங்க உஷாராயிட்டாங்க.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறீங்க.
இது கடிச்சுவாங்க, நான் கொட்டுங்க.
சில்லி இருக்கு.
நம்ம இதை கடிச்சிங்கப்பா.
சில்லி கடிச்சிங்க.
தாத்தா என்ன வேகமா சாப்பிடுறாரு?
பசி, அது வேற டிபார்ட்மெண்ட். தோசை வேணுமா உங்களுக்கு?
டைம் ஃபாஸ்டா போ.
கவுண்டமணி என்ன சொல்ற மாதிரி எதை தின்னாலும் இது
என்னடா நடக்குது இங்க? pasta வை பாதி நேரத்துலயே முடிச்சிட்டாங்க இவங்க.
ஒன்றும் தெரியல.
நம்ம எதாவது டைமிங்க நம்ம பொறுமையாக சாப்பிட்டா இது பண்ணிட மாட்டேங்குது.
ஐயோ ஐயோ, நான் ஒத்து மாட்டேன். எத்தனை வாட்டி பனிஷ் பண்ணுவாங்க.
இதை முடிச்சுட்டு தோசை கடிச்சிக்க. கறி தோசையா?
கறி தோசை.
உங்களுக்கு மட்டும் கறி தோசையை போட்டு எங்களுக்கு வெறும் தோசையை போட்டு குழம்பு தின்னுறீங்க. ஏமாத பார்த்துருக்கீங்க.
You you mistake.
Chilli உள்ளே போக முடியாது.
கனி, உனக்கு வாய்க்குள்ள என்ன கன்னத்துல இந்த பக்கம் ஒரு லட்டு இந்த பக்கம் ஒரு லட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது.
நான் தொடவே இல்லையா? கடைசி வரைக்கும் சிக்கன் தொடவே இல்லையா?
ம், அந்த ஒரு கப்பு குழம்பு அப்படியே வச்சுட்டாங்க பாரு.
ஆமா, நான் பார்க்கணும். நீ சாப்பிட்டத குழம்பு ஊத்தி.
சாஸ் என்னத்துக்கு கேட்டீங்க?
ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
நீங்க மெதுவா சாப்பிடு.
அதான் சாப்பிட்டேன். என்ன
இல்ல, அவர் வாயில இருக்கிற
ஓகே.
ரொம்ப லட்டு ஆஃப் பண்ற.
களத்துல இறங்கிட்டோம்னா முன்னாடி pasta இருக்கா இல்லை பீஸா இருக்கா அதெல்லாம் பார்க்க மாட்டோம். எதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு அள்ளி சாப்பிட்ருவோம், அவ்வளோதான் வேலை முடிச்சு. நல்லா இருந்தது. கொஞ்சம் வரவழைப்பு அதிகமாக இருந்தது. அதனால அவங்களும் சாப்பிட முடியாது இருக்கு. எனக்கு வயசுல உடம்பு சரியில்லை இருந்தாலும் வந்து பாப்பா வந்துட்டு என்னுடைய பணியை சிறப்பாக செய்து விட்டார். ஓகே, இன்னைக்கு சேலஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கெட்டி வின் அடிச்சு அவங்க பனிஷ்மெண்ட் இருக்கு.
A few moments later.
Pushpa two வந்துச்சு பாத்தியா? அதுல ஃபேமஸ் டயலாக், அந்த புஷ்பராஜ் டயலாக் வந்து நீங்க சொல்லணும். புஷ்பா, புஷ்பராஜ், புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சீங்களா? Wild fire.
அப்படியா?
எதுக்கு அடங்காதவன்.
புஷ்பா.
சீக்கிரம் பாரு, போச்ச மாத்திர போறானுங்க.
புஷ்பராஜ். புஷ்பா அப்படின்னா ஃப்ளவர் நினைச்சியா? Wild fire.
Is it?
Push.
சித்தப்பா, புஷ்பா தெரியுறா? புஷ்பா
எதுக்கு அடங்காதவன்.
அடுத்து அடுத்து யாரு?
புஷ்பா, புஷ்பராஜ். புஷ்பானா ஃப்ளவர்னு நினைச்சியா? Wild fire.
Next.
இப்ப அப்படியே வாங்க.
பார்த்து வாடி.
இந்த பயலில நம்பி பில்லு கூட கட்ட முடியாம.
உங்க பர்கர்ல டூ பேஜ் இருக்கா?
புஷ்பா, புஷ்பராஜ்.
ஐயா,
புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சியா?
ஃபயர் எதுக்கும் அடங்காத.
அவ்வளோதான். ஆ
பனிஷ்மெண்ட் நாங்க சூப்பரா முடிச்சிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா பயங்கரமா முடிஞ்சுச்சு. ப்ளஸ் பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருந்தது. சிரிச்சு சிரிச்சு வயிறு தான் வலி எடுத்து போயிடுச்சு.
ஆமா.
இந்த வீடியோ எப்படி இருக்கு, பனிஷ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து மறக்காம தெ- தெரியப்படுத்துங்க, கமெண்ட் தெரியப்படுத்துங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பனிஷ்மெண்ட்ல நிறைய ஃபன் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.